ஏன்னா நீங்கள் தான் வந்து இவங்க என்ன போகிறத பற்றி தான் பேச போறாரு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் சார் நீங்கள் தனியா தனியாக வச்சுங்க சார் உங்கள் மாநாட்டு விஷயங்கள்லாம் தனியாக வச்சுங்க இது வந்து மொத்தமாக பார்க்க வந்துருக்காங்க அவங்களுக்கு சந்தோஷப்படுற மாதிரி நம்ம இதை நடந்துட்டோம் நல்லா நல்லாயிருக்கும் ஓகே சார் நல்லா நல்லாயிருக்கும் சார் நீங்கள் ஒன்று கவலை நீங்கள் விட்டுருங்க சார் விட்டு சின்ன சின்ன குற்றங்கள் வரும் அதை மன்னி இல்லை அதை மன்னிக்கிறதா மனுஷன் புரிஞ்சுக்கலாம் இல்லை இல்லை நான் சொல்கிறது என்னென்னா குற்றங்கள் இல்லாமல் யாருமே எந்த மனுஷனுமே கிடையாது வெளியில் நல்ல மாதிரி ஆக்ட் பண்றோம் நம்ம நல்ல ஒன்றும் யோசிச்சு வரோ இல்லை இல்லை அது மாதிரி தான் நல்ல மாதிரி நினச்சிட்ருக்கோம் உள்ளே எவ்வளோ அழுக்கு இருக்குது அசிங்கம் இருக்குது அதெல்லாம் சொல்கிறேன்னா வெளில நல்ல ஆள் அப்படி சைடில் இருக்க நல்லா சொல்றது அதெல்லாம் சொல்கிறதில்ல இல்ல அது மாதிரி நினைச்சுங்க லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க சார் கோவத்தில் உங்கள் உங்கள் இதை வேஸ்ட் பண்ணிக்காதீங்க என்ன மாதிரி இருங்க என்ன மாதிரி இருக்க எனக்கு எதுவுமே விட்டாது நீங்கள் மத்தியானம் அண்ணன்ட்டு பேசி பெங்களூரில் இருந்தார் இப்போ பெங்களூர் தோணும் சத்தம் போட்டுருது அவர்த இன்றைக்கி ஒரு ஒரு சின்ன எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் அது வீட்டில் நீ போய் நடத்திடுற பூஜை ரூம்லாம் போய் எல்லாம் பண்ணியாச்சு அப்படின்னு என்ன நான் வந்து இதை கச்சேரிக்கு விட்டு போயிடுவேன் ஏன்னா காரணம் இந்த கால் கொஞ்சம் எனக்கு இதாக இருக்கிறதுனால ஒன்று பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகுது நீ வந்து நடந்துட்டு நடந்துட்டுதுன்னா எனக்கு கொஞ்சம் மேலே பாட முடியல அதனால் விசுவாரணும் நான் அவற்ற போய் நின்று டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டிட்டேன் இனிமேல் கச்சேரிக்கு நான் வந்தே ஆக வேணும் கச்சேரி நிறையா இருக்குது சிம்பனிக்கெல்லாம் விட்டு போயிட்டாங்க என்னை உடம்பு சரியில்லைன்னு அந்த மாதிரி சண்டையெல்லாம் போகும் அதனால் இன்றைக்கி அண்ணன் சொன்னார் நீ பார்த்தா கச்சேரி ஒருத்தா பேசிட்டே இருப்படா இன்னொன்னே நம்ம ரெண்டும் பேசும்போது நான் பேசிக்கிறேன் என்ன மாதிரி பேசுறதுக்கு ஆள் கிடையாது அவர் நல்லா போட்டு கலாட்டாக பண்ணுறது இல்லை அதான் சொன்னாங்களே ஒரே ஒரு பெரிய தம்பி இப்படி தான் அண்ணனுக்கு உரிய தம்பி ஒரே ஒரு தம்பினும் நான் தான் அது எவ்வளவு பெரிய பெருமை பாருங்க எனக்கு மேலே கிரீடை வேணுமா நல்லதை யோசிக்க உலகம் பாடக்கூடிய ஒரு சிம்பனை எழுதி எல்லாம் வெளிநாட்டுக்காரெல்லாம் மூக்கில் வரல ஐயோ அப்படி இப்போ மசாத் மாதிரி இருக்குது பெருத்தவன் மாதிரி இருக்குது அதே லிஸ்ட்டில் நீங்கள் வந்திருக்கீங்களே கேட்கும்போது எங்களுக்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷம் உலக பெற்ற சித்தனி சிப்பண்ணுன்னா உங்களுக்கு புரியாது அது அதில் ரசிக்கிறவங்களுக்கு தனி மைண்ட் வேணும் அந்த நமக்கு போட்டால் அடிச்சா போடு சார் தண்ணா தரணு நன்னாண்ணா தருணா தண்ணா அண்ணா தண்ணா இது உங்களுக்கு புரியும் அலு தருத தருத அந்த மீனை தெரிஞ்சு அந்த மியூசிக்கில் தான் ரசிக்க முடியும் எதுக்குன்னா நீங்கள்லாம் தயாராகணும் கேட்டுக்கேட்டால் நல்லா தூக்கம் அது என்னமோ எங்கேயோ கொண்டு போவோம் அந்த மாதிரி ஒரு மியூசிக்கில் உலக புகழ் பெறணும் நம்மளுடைய பேர் வந்து உலகத்தில் பேர் பெறணும்ன்ட்டு இப்போ எல்லா நாட்டிலையும் அவருடைய சிம்பையும் அரேஞ்சிருக்காங்க ஜெர்மனில் டெல்லியில் வந்து நடக்க போகுது இங்கே வந்து ஜூன் செகண்ட் பண்ண போகிறாங்க அப்படிப்பட்ட அண்ணனும் நானும் ஒரே வயதில் அம்மா வயிற்றில் பிறந்திருக்கோங்கிறது பெரிய பெரிய பாக்கியம் அந்த இதுக்கு மேலே பட்டம் தேவையில்லை சார் எல்லாம் அவர் கொடுத்தது தான் அண்ணன் கொடுத்தது தான் ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில் ஒரு சீக்கிரம் கொடுத்து கோழி கொடுன்னு ஒரு படம் நீ வந்து டைரெக்ட் பண்ணு அப்படி சொன்னாங்க நான் யார்கிட்டையும் அக்சிடண்ட்டாகவே இல்லை படங்கள் பார்த்துருக்கோம் டீவி கார்டி போகும்போது அது எப்படி எடுக்கிறாங்க அது எங்கே குளோசப் போடுறாங்க எங்கே ட்ராலி போடுறாங்க எங்கே வந்து ட்ரெயினில் போகுது எல்லாத்தையும் நோட் பண்ணியாச்சு இது மட்டும் தான் காப்ஜரேஷனே தவிர யார்ட்டையும் வேலை செய்யவே இல்லை எப்படி வேறு எடுக்க போகிறாங்கன்னா கடை கதை சொல்லிட்டாங்க எங்கள் அண்ணன் பாஸ்கர் கதை சொல்கிறாங்க கதை என்ன வரல நான் நான் யோசிச்சுட்டு அப்படி சொல்லி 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 பேசி இப்படித்தான் கரெக்டாக போகும் அந்த படத்துடைய தீம் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய படத்துடைய தீம் அதை வச்சு தான் டெவலப் பண்ணணும் அதெல்லாம் சொல்லக்கூடாது ரகசியம் என்ன புத்திசாலித்தனமாக படம் எடுத்துருக்கப்பா அப்பா கோழிக்கூது அப்படி அந்த மாதிரி கரகாட்டக்காரன் சூப்பர் நீங்கள் பார்த்து வச்ச மோகன் மோனவள் தான் கரகாட்டக்காரன் அவங்க ரெண்டு பேரும் டான்ஸர் வச்சாங்க நான் ஒரு நாதஸ்வரமும் ஒரு நாட்டிய காரியம் வச்சாங்க நான் ரெண்டு பேரும் நாதஸ்வரம் நாட்டிய ஃபோக் டான்ஸில் உள்ளவங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த படத்தை எடுத்தோம் எனக்கு அவங்க சோடா காரில் தெரியும் நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா இப்போ பாலேஸ்வரன் சொல்லி தான் ஒரு விட்டு ஒரு வந்து காதல் கீதல் நீங்க பேர் கெட்டு போச்சு நம்ம பொழப்பு என்னதுங்க விட்டுட்டு தம்பி இது அவங்க போட்ட வேண்டிய பாட்டை நாங்கள் போட்டோம் பாலையா கூட பண்ணல சிவாஜி கூட என்னப்பா ஏப்பா எங்கப்பா வந்துருக்க நீ அந்த இடத்துல போ அவர் பாடுற வேண்டிய பாட்டு அந்த இடத்துல பாட்டு வச்சுட்டோம் அது மாதிரி முன்னோர்கள் நமக்கு பெரியவங்களா இருக்கிறனால அவங்கள ஃபாலோ பண்ணாலே நமக்கு நல்ல பேர் வரும் இவங்க அமைப்பு ரொம்ப அருமையாக அவங்க ஐடியாலாம் கேட்டபோது நல்ல அமைப்பாக இருக்கு அதனால் எனக்கு என்ன தெளிவு வரல எனக்கு மைண்டில் எனக்கு தெளிவு வரல ஓஹோ இவங்கள்ட்ட சேர்ந்தோம்னா நமக்கு ஆஃப் டிக்கெட்ல நமக்கு படம் கிடைக்குது நம்ம டிக்கெட்டில் பாதிதான் அதையும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி நினைக்கணுமா இல்லை வந்து கஷ்டப்படுற இது அருமையான பாயிண்டை சொன்னார் உதயகுமார் சார் நடிக்க நம்ம டைரக்டர் யூனியனில் தலைவர் இவர் செக்ரட்டரி பேரண்ட்ஸு முதல்ல தயாராக இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் புதுசாக கற்றுக்கிறவங்களை கொண்டு வந்து விடாமல் தயாரிப்பில் இருந்து அவங்க உயிரை வச்சுட்டு ஒரு கதையை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க யாராவது ப்ரொடியூசர் கிடைக்க மாட்டேறானா எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்காங்க எல்லாரும் யூனியனில் உட்காந்துருக்காங்க அந்த மாதிரி ஆட்கள் நீங்கள் சொல்லுங்கள் சார் நாங்கள் அதை போடுறோம் சார் அப்படின்னு இவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க நீங்க அதை எடுத்து பண்ணீங்கன்னா உங்க படம் சக்சஸோ சக்சஸ் வேற அதுக்கு மேல வழியே கிடையாது நான் நிஜமா என்ன ஆனுச்சேன்னா மாநாடுன்னு போட்டிருக்காங்க இவர் வேற நல்லா பேசிட்டு இருக்காரு பண்ணுறது பண்றது எவ்வளோ கேட்டு இரநூறுவாயா டூ ஹண்ட்ரட் பேசாமல் மெம்பர்ஷிப் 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 எல்லாம் போடுறாங்க ஒரு வெளி நம்மளெல்லாம் வச்சு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரோ அதுக்கு அந்த மாதிரி திரட்டுறாரா அப்படிங்கிற மாதிரி எனக்கு மனசுல அதுதான் பேரன்ஸில் கேட்டு இருந்தேன் என்னமா இருந்தோம்னா ரெண்டு பேரும் அந்த கோபத்தில் தான் இருந்தோம் ஆனா வந்து இது வந்து ஒரு நல்ல அப்ப அமைஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்புறம் நான் ஒரு சின்ன விஷயமா சொல்லணும் எல்லாம் வந்து என்னை பாராட்டி போல் தள்ளிட்டாங்க பொன்பான தேடி நானும் போட வந்தேன் நான் வந்த மானங்க இல்லை அந்த மாயம் என் ராசாத்த பாட்டு போட்டோம் இது கலைமணி ரைட்டர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ணுற படம் எங்கள் ஊர் ராசாத்திங்கிற படம் நான் மியூசிக்கு அவர் சொன்னது என்ன இந்த இடத்துல காதலனும் காதலையும் பிரிஞ்சிருக்கிறாங்க இந்த பாட்டுக்கு பாட்டு எடுத்து பாட்டு இல்லை அந்த மாதிரி நல்லா பாட்டுக்கு பாட்டு எடுத்துன்னு இந்த பாட்டை சரியாக கவனிக்க பாட்டுக்கு பாட்டு எடுத்தான் தன்னா எதுனா பாட்டுக்கு பாட்டு எடுத்து மற்றாலாம் கட் பண்ணிட்டான் ஆரம்பத்தில் பிடிச்சிட்டேன் தான் நன்ன தான் நன்ன பாட்டுக்கு பாட்டு எடுத்து வந்துச்சுன்னா நான் பாடுவதை கேட்டாயோ அதை கட் பண்ணிட்டு லாஸ்ட்டில் தூக்கி போட்டேன் எங்க ஒரு லாஸ்டத்தில் கேட்கப்பட்டது அது மாதிரி எது ஆதாரம் இல்லாமல் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது இன்னொரு பாட்டு அருமையாக சொன்னீங்க நீலவான ஓடையில் இது பாலாஜிட்ட நான் வந்து மியூசிக் பண்ணுறதுக்கு அவ்வளவுன்னா ஒரு டப்பிங் படம் வாங்கிட்டாங்க ஆல்ரெடி சாங்ஸோடு சேர்த்து வாங்கிட்டாங்க வேற ஒரு மியூசிக் பண்ண தெலுங்கு படம் பிரேமாபிஷேகம்னு ஒரு படம் தெலுங்கு படத்தை அப்படியே ரைட்ஸ் வாங்கிட்டாங்க அந்த சாங்ஸ் மட்டும் நீங்கள் வாய்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போறேன்னு தான் கூப்பிட்டாங்க ஆனால் அவருக்கு நீங்கள் அப்படி என்ன இறக்கிடாதீங்க டப்பிங் படத்தை மியூசிக் ரைட்டர் மாதிரி நீங்கள் தான் சொல்லுங்கள் ஒரு பாட்டுக்கு நூறு பாட்டு நான் போட்டு காட்டுறேன் என்னோட டியூன்ஸ் எல்லாம் கேளுங்க சொல்லிட்டு அப்படி போட்டது இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை நீளவான ஓடையில் என்ன பாட்டுன்னு சொன்னா வசந்த கால கோலங்கள் வானே விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள் நீலவான இந்த ரெண்டு பாட்டுக்கு மூலம் எது தெரியுங்களா என் சிந்தை நோயும் தீருமா உங்களுக்கு கேட்டிருப்பீங்க இந்த பாட்டு இது வந்து அந்த காலத்தில் வந்த பாட்டு அந்த பாட்டை ஃபாலோ பண்ணி தான் அண்ணா அந்த பாட்டு போட்டாங்க வசந்த கால கோலங்கள் அவரை பார்த்து நான் காப்பி அடிச்சா பரம்பரையாக எங்களுக்கு வந்து அந்த இசை சொத்துலேருந்து காப்பி அடிச்சமே தவிர இது காப்பின்னு நான் சொல்ற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது காப்பின்னா நான் உங்களை ஃபாலோ பண்ணுறது தான் ஒரு ஒரு ஆள் மாதிரி நடிக்கணும்னு சொன்னால் இப்போ பாரதி ராஜா ஆன மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணிருக்கேன் பாருங்க பாருங்க அதுதான் நமக்கு முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அதை நம்ம பண்ணிக்கணும் வயசாக நம்ம வந்து இளமையாக என்ன ட்ரை பண்ணணுமோ அதை பண்ணணும் மியூசிக் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது படத்தில் காப்பேட்ஸ் சொல்லிட்டேன் கரகாட்டக்காரன் எப்படி எடுத்தோன்னு பாட்டுகளே அதே மாதிரி தான் எது தேவையில்லை புதுசாக நம்ம வந்து உருவாக்கோ ஆல்ரெடி இருக்கிறதே நம்ம புதுப்பிச்சு இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி அப்படினாலே புதுப்பிச்சுனாலே போறோம் மறுபடியும் அது மறுபடியும் என்ன இப்போ நிறைய பாருங்க நீங்க நல்லா நினச்ச பாருங்க இருந்த கற்ப கெடுத்திருக்கமா காப்பாத்திருக்கமான யோசிச்சு பாருங்க பாட்டுடைய கற்பு கதையினுடைய கற்பு எல்லாத்தையும் கலச்சு நான் தயவு செய்து தப்பா சொல்றேன்னு நினைக்காதுங்க படம் பார்த்தா எல்லாரும் துப்பாக்கி வச்சிருக்காங்க துப்பாக்கி இருக்கு நிறைய துப்பாக்கி இருக்கு நான் படம் ஃபுல்லா பார்த்தா தான் என்னால் சொல்ல முடியும் காரணம் என்னன்னா நல்லா இருக்கு நல்ல ஒரு புதிய குழு உருவாக்கிருக்கீங்க கதையெல்லாம் பாக்குறோம் கதையெல்லாம் பார்த்தா இப்ப வர்ற கலாச்சாரங்கள் எல்லாமே வன்முறைகளை முன்னால வச்சு வருது நீங்க அதெல்லாம் நல்லா கவனிக்கிற பெரிய ஹீரோவா இருக்கட்டும் கமலே இறங்கிட்டார் நல்ல நடிகர் விக்ரம் படம் எத்தனை துப்பாக்கி எவ்வளவு துப்பாக்கி அவ்வரைட்டே காட்டுறது எந்த வருஷத்து துப்பாக்கி இந்த துப்பாக்கி இன்னைக்கு வரப்போற அட்வான்ஸ் துப்பாக்கி இந்த கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி மாறிட்டார் கமல்ஹாசன் அப்போ ஜனங்கள்கிட்ட நல்ல கதையை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் நல்ல நடிப்புக்கான கதைகள் தேர்ந்தெடுப்பதுக்கும் குறைஞ்சி போச்சு அதுதான் நல்ல யோசிச்சு சின்ன கவுண்டர்ல என்ன அருமையான பாடங்கள் இப்போ பேரரசு எடுத்த படங்கள்ல என்ன அவ்வளவு அருமையான படங்கள் கதையின் நோக்கம் அது அதை சரியாக ஜனங்கள் கொண்டு போய் ஐயோ நம்ம லைஃப்ல நடந்தால் அப்படி காட்டுறாங்களே நம்ம ஊரில் பார்த்து பெரிய மனுஷங்க வர்றாரு ஐயோ ஐயா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள அந்த உணர்வு வரக்கூடிய கதைகளை நம்ம உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணணும் நம்ம வாழ்வியல நிறைய கதைகள் இருக்கு எக்கச்சக்க நம்ம குடும்பத்தை நினைச்சுவார்களே நம்ம குடும்பத்தில் நம்ம ஒரு என்ன கஷ்டப்படுறோம் எப்படி பண்றோம் வெளியில் எப்படி நம்ம பத்தா நடந்துக்கிறோம் இதே ஒரு கதை அருமையான கதை எவ்வளவு துக்கங்கள் விவரங்கள் இருக்கலாம் அந்த மாதிரி கதைகளை தேர்ந்தெடுத்து இவங்களுக்கு ஒரு அறிவுரை மாதிரி தான் நான் சொல்றேன் என்னன்னா நிறைய பேர் வச்சுட்டு தவிச்சிட்டு இருக்கிறாங்க எங்களுக்கு ப்ரொடியூசர் கிடைப்பாங்களா கிடைப்பாங்களான்னு தவம் இருக்கிறாங்க அப்படிப்பட்டவர்களே நீங்க கண்டிப்பாக நீங்க சேர வேண்டியது இப்போ நீங்க வந்து டைரக்ட் பண்ணிருக்கீங்க நீங்க இந்த டைரக்டர் சிவன மெம்பர் ஆனீங்களா இல்ல இல்ல சொல்லுங்க இதுல சார் வெங்கடையில் இல்ல ஆஹ்

அதே மாதிரி என்ன ரூல் இருக்கோ அதில் நம்ம ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும் என்னுடைய வேண்டுதல் என்னென்னா இவ்வளோ பெரிய ஐடியாவோடு நீங்கள் பண்ணிட்டுருக்கிறீங்க நல்ல கதைகளை வச்சுட்டு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா கிடைச்சா பிச்சர் ஆயா அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்கள யூஸ் பண்ணி நீங்கள் படத்தை ஆரம்பிக்க அதில் காசு சேர்த்துக்குங்க அதுக்கப்புறம் நீங்கள் ஏன்னா உங்கள் பாட்டே வந்தது விட்பா விட்பா விடமாட்டோம்னு வந்தது ஃபர்ஸ்ட் வேர்டு ஆ இது வேற எவனா சொன்னால் உங்களுக்கு எப்படிக்கும் உங்களை பார்த்து விட்பா விட்பா விடமாட்டோம்னா இப்படி அப்போது அந்த மாதிரி வார்த்தைகள் நான் ஃபிராங்காக பேசுகிறோம் ஏன்னா வந்து அரைச்சொல்னு நம்ம சொல்லுவோம் இது மாற்றிக்கலாம் மாற்றிக்கிறதுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை விடமாட்டோம்னா மத்தமா ஏன்னா தியேட்டர் கிடைக்கிறது கஷ்டம் ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க இடம் கேப் கிடைச்சா வந்தால் ஒரு வாரம் ஃப்ரீயாக அதில் வேணா போட்டுக்கோ அப்படின்னு சொன்னா படம் எங்கே வெற்றி பெறும் வெற்றி பெறாது அதனால் அப்படி சொல்கிறதுக்கெல்லாம் ஆட்கள் நிறையா இருக்கிறாங்க பாசிட்டிவ் திங்காக இருக்கணும் டோட்டலாக வந்து நெகட்டிவ் திங்கே பண்ணக்கூடாது அது மாதிரி அதே மாதிரி வன்முறைகளை தூக்கி கொண்டு வந்து கதையாக்குவது குறையணும் நம்ம வாழ்வியல் சொல்லக்கூடிய கதைகளாக எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக வந்து இளையராஜா பண்ணி பண்ணிக்கிட்டு என்ன என்னுடைய பொறுப்பு நைக்கிரம் சார் நல்ல கதையை கொண்டுவாங்க அருமையான கதையை கொண்டுவாங்க அவர் காசு வாங்கல அண்ணா இது ஒரு பண்ணி கொடுத்துருந்தேன் ஒரு சாங்கதாக பண்ணி கொடுத்துருந்தான் சொல்லி நான் வந்து என்னால் பண்ண முடியும் அதுக்கு தான் சொல்றேன் ஏன்னா வந்து அதுக்கான கதைகள் அவர் இல்லை கேளுங்க அவர் கதையை கேட்டோம்னா இதுக்கெல்லாம் நமக்கு இன்னைக்கு வேற யாராவது பண்ணீங்கன்னு சொன்னா அவர் அப்படிப்பட்ட ஆளு கதையை கேட்டாருன்னா அவருக்கு பிடிக்கணும் மனசுல நல்லா இருக்க இது எடுத்துருவீங்களா நீங்க யாத்தா ஒர்க் பண்ணீங்க இதெல்லாம் கேட்பாரு எப்படி ஒர்க் பண்ணீங்க எப்படி இதை எடுப்பீங்க இவ்வளவு ஸ்ட்ராங்கான கதை சொல்றீங்களே இல்லை நான் எடுத்த படத்தை போட்டு பார்க்கா உங்க படத்தை பார்த்தாருன்னா என்ன இப்படி படம் எடுத்து வச்சிருக்கேன் போய் இந்த கதையை என்ன பண்ண போறானோன்ற பயத்துல போடக்கூடாத சூழ்நிலைகள் அவர்கிட்ட வரலாம் அதனால் நல்ல கலைஞர்களை செலக்ட் பண்ணுங்க நல்லா கொண்டு வாங்க உங்களுக்கு உதவுறதுக்கு நாங்கள்லாம் இருக்கோம் நாங்கள்லாம் மொத்தமாக இருக்கோம் நானும் சரி நீங்கள் எந்த டேரக்டர் வேணாலும் போடுங்க நானும் நாங்கள் மூணு பேருமே கவிஞர்கள் பாடலாசிரியர்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக பாட்டு எழுதி தரோம் நீங்கள் யார் வேணாலும் மியூசிக் போடுங்க இப்போ நீங்க போட்ட பாட்டவே நான் மியூசிக் டைரக்டருங்கிற முறையில் சொல்கிறேன் அது உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு சான்ஸ் இல்லை எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன் ரெண்டு மூணு இடத்துல வந்து அந்த சிமல் வாய்ஸ் டோனை வந்து ஒரு செமிட்டோன் செமிட்டோன்னா அந்த சுதிச்சுன்னா பாட்டுருக்காங்க அதை நோட் பண்ணி அந்த இடத்துல பிச்சை ஏற்றணும் கொஞ்சம் அது மாதிரி சில சிறு வேலைகள்லாம் இருக்கும் உங்கள் சாங்கில் அது மாதிரி ஆடியோவில் சொல்கிறேன் எங்களுக்கு அந்த புத்தி தமிழை என்ன இப்படி பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு தெரியறதுக்கு சான்ஸே கிடையாது மியூசிக் தெரிஞ்சவங்க மற்றவங்களாம் தெரிஞ்சாங்கன்னா இது மாதிரி அட்வைஸ் பண்ணுவாங்க எதுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன்னா மறுபடியும் வந்து உங்களை நான் பார்த்துட்டு இதெல்லாம் சொல்ல போகிறதில்ல இது ஒன்று தான் எனக்கு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு இதில் தான் என்னுடைய ஆதங்கத்தெல்லாம் கொட்டே ஆகணும் அதனால் நீங்கள் வர அடுத்து பண்ண போகிறதெல்லாம் இன்னும் தெளிவாக பண்ணுங்கள் கொஞ்சம் நல்லா மியூசிக் தெரிஞ்சவங்கெல்லாம் போடுங்க நாங்கள் எல்லாருக்கும் ஃப்ரீயாக பண்ணி தர்றது நிஜமா நிஜமா ரம்மா இந்த மாதிரி ஆட்கள் நிஜமா தான் கண்டிப்பாக கண்டிப்பாக நான் பண்ணுவேன் அவர் மியூசிக் பண்ணுறவர் அவர் மியூசிக் பண்ணுறவர் தான் பாட்டு சொன்னாலும் டியூனில் தான் சொல்லுவார் நீங்க அவர் படத்துல வர்ற பாட்டெல்லாம் கேட்குறேன் அவர் சொன்ன டீன்ல தான் அவர் பாட்டுலாம் வந்திருக்கும் அந்த மாதிரி நான் கேட்டேன் உங்க படத்துக்கு நான் அதை பாட்டு எழுதிக்கணும் இல்ல நான் விட மாட்டேங்க நான் தான் எழுதிருவேன் பாட்டு மாதிரி தான் அவங்கள தான் அப்படின்னாரு நான் முதல்ல எல்லாத்தையும் எழுதுனா பேரு ஆர் வி உதயகுமார் படங்கள்ல நான் பாட்டு எழுதுறேன் கொண்ட மூடி காக்கா கண்ணு கொட்ட பாக்கா கண்ட உடனே நான் வீக்கா இது மலையாள கப்பக்கிழங்க இல்ல மயிலாப்பூர் வத்த குழம்பா இல்ல பம்பாய் பூரி கிழங்கா நம்ம பட்டிக்காட்டு கோழி குழம்பா பறிக்காத கத்திரிக்க அந்த மாதிரி பாட்டு படப்படன்னு வருவா இவருக்கு ஆனா கொஞ்சம் மாத்துக்கு நல்லா இருக்கும் பா கமர்ஷியலா நல்லா பாட்டு அது மாதிரிலாம் பண்ணிய விஷயங்கள் உண்டு நல்ல ஜெயிச்ச கொள்ளு நாங்கள் தான் மத்த வழி விட்டு உட்காந்துருக்கோம் இப்போ எழுதினா ஃபுல் ஃபுல் சாங்கும் நாங்கள் தான் எழுதிட்டு தெரியணும் அதனால மற்றவங்க புதுசாக வரவங்க என் பையன்கிட்ட நான் சொன்னேன் டேய் நீ உங்கள் அப்பாங்கிறதுக்காக ஒரு பாட்டு மட்டும் என்னை வச்சுக்கோ மற்றவங்க உனக்கு யார் பிடிக்கிறாங்களோ அவங்க வந்து இப்போ அவங்க அவங்க படத்தில் கோட்டில் ஒரு பாட்டு என்ன ஏ ஸ்விங்கி ஏ சச்சி ஏ சொச்சு அந்த ஏ அந்த மாதிரி ஏ மூக்கு ஏ ராக்கை ஏக ராமாயிங்கிற மாதிரி விஷனில் போட்டான் அவ்வளோதான் அதை போட்டு அதுக்கு எழுத சொல்லி இங்கிலீஷ் வேர்டெலாம் போட்டு நமக்கு தெரியாத வேடெல்லாம் உள்ளே பூத்தி பாட்டு பண்ணோம் அதனால் எந்த சூழ்நிலைக்கும் ஒத்து போகிற ஆட்கள் உங்களுக்கு பக்கவலமாக எப்போதும் வந்திருக்காங்க உங்கள் கூடவே இருக்கிறாங்க எந்த நேரமே நீங்கள் அழைக்கலாம் ஒரு கதை ரெடி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆளுக்கு கதை ரெடி பண்ணியிருக்கோம் அந்த கதையை கேட்டிருந்தால் சேஞ்சஸ் இருந்தால் சொல்லுங்கன்னா அதுக்கு கூட நாங்கள் ரெடி ஏன்னா சினிமா உலகத்தில் இருக்கோம் சினிமா விலையை தவிர வேறு எந்த விலையும் கிடையாது நாங்கள் சம்பாதிச்ச சம்பாதிச்சது நிறைய ஒரு எக்ஸ்ட்ரெட்டு வாங்கி நிறைய வீடுகள் கட்டி வாடகை விட்டு பேசாமல் உகந்திருக்கலாம் அதெல்லாம் வரலை இளையராஜா கிட்ட இருக்கிற சொத்துக்கு மேலையா அவ்வளோ இருக்கு ஆனால் அவர் வேற பக்க சிந்தனையே கிடையாது உட்கார்றதெல்லாம் மியூசிக் எழுதுதான் அவ்வளவுதான் வேற சதா சர்வகாலமா அதே சிந்தனையிலேயே உட்கார்ந்து கூடியவர் நான் பார்த்த வரைக்கும் நான் கொடுத்து வச்சேன் எங்கள் அண்ணா இளையராஜா தான் வேற யாரும் கிடையாது மற்றவங்களுக்கு வேற யாரும் இருக்கு என்ன மாட்டீங்கன்னா இப்ப நைட்டு அவங்க கூட பார்ட்டிக்கு போயிட்டு அப்படியே போயிட்டு வரணும் பார்ட்டி நான் வந்து சாப்பிடல அது உண்மையிலேயே ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் அவங்கள மாதிரி நான் சாப்பிடல அவங்க சாப்பிட்டுட்டு சாப்பிடுவாங்க நான் சாப்பிடுவேன் அவ்வளவுதான் அது மாதிரி இல்ல எல்லாருமே இவங்களை பண்ணிட்டு சொல்ல சினிமாவில் அது ஒரு ரிலாக்ஸ் சேர்ந்தமா ஜாலியாக இருந்தமா அது போட்ட உடனே மனசுக்கு எல்லாம் கூட்டம் அதான் கொண்டு வெளியே வெளியே நீங்களே ஆயிடுங்க ரெண்டுமாச்சான் இன்னொன்று சொல்றியா எனக்கு ஒன்று சொல்றியா இன்னொன்னு ஒன்னு கூட்டிடலாமே இந்த ஒன்னா இவன் இதுக்கு மேல முக்கால் சும் ஆதல் சொல்ற மாதிரி ஆயிடுவோம் நம்ம அது கூட ஒத்துக்கணும் நல்லவைகளை நினைங்கள் நல்லவே நடக்கும் நீங்க எடுத்திருக்க முயற்சி ரொம்ப அருமையான முயற்சி அந்த வெற்றி பெற எங்கள் அத்தனை பேர் சார் எங்க பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை படைகளும் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு உங்கள்டு விடைபெறுவேன் நான் போக வேண்டியது ரெண்டு மணி நேரம் டிராவல் அவர் உதயகுமார் அவர்களும் பக்கத்தில் தான் பக்கத்தில் நாங்கள் மாவில் பக்கத்தில் இருக்கோம் எங்கள் வீடு ஊர் வேண்டாம் ஊர் விட்டு ஊர் வந்து ஓடி போட்ட மாதிரி ஓடி போய்ட்டு நாங்கள் இந்த சி சிட்டிக்குள்ளே இருக்க வேண்டான்ட்டு அது ஒரு அது ஒரு ஒரு சந்தோஷம் அதனால நீங்களும் தனியாக இருக்காதீங்க குடும்பத்தோடு இருக்கு குடும்பத்தோடு இருக்குது